இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பாக்கியம் ஜட்ஜ் கிட்ட என்ற பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பேன் என்று சொன்னதால தான் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், ஆனால் இங்கே இவளுக்கு வந்து கொடுமை தான் நடக்குது என்று சொல்லி அழுகிறார். மேலும் வேணுமென்றே என்ற பொண்ணை வந்து துரத்தி விட்டுட்டாங்க, மாப்பிள்ளையும் பொண்ணும் தனி குடுத்தனத்தில் சந்தோஷமாக வாழணும் என்கிறார். அதை கேட்ட மீனா சேர்ந்து வாழவே வாய்ப்பில்லை, இதுக்கு வந்து இவங்க வேற இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்கிறார். அதை அடுத்து பாண்டியன் நாங்கள் அந்த பொண்ணுக்கு எந்த துரோகமும் பண்ணலைன்னு சொல்கிறார். மேலும் வந்து இவங்க சொல்கிற மாதிரி எதுவும் நடக்கலைன்னு சொல்கிறார். பிறகு சரவணன் ஜட்ஜ் கிட்ட வீட்டை விட்டு அனுப்பினது உண்மைதான், ஆனால் அவள் சொன்ன குற்றச்சாட்டு முழுக்க பொய்ன்னு சொல்கிறார். மேலும் வந்து படிப்பு வேலை எல்லா விஷயத்திலையும் பொய் தான் சொன்னவள்னு சொல்கிறார். அதனை அடுத்து சரவணன் என்னால் அவள் கூட சேர்ந்தெல்லாம் வாழ முடியாதுன்னு சொன்னதும் மயில் வந்து ஷோக் ஆகி அழுகிறார். பிறகு மாமா இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்கிறார் மயில். இதை தொடர்ந்து முத்துவேல் ஜட்ஜ் கிட்ட பாண்டியன் குடும்பம் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியம் அதிர்ச்சி ஆகிறார். சக்திவேலும் அவங்க சொல்ற மாதிரி எதுவும் நடக்கலைன்கிறார். பிறகு எல்லாருக்குமே ஜாமீன் கிடைச்சிருச்சு என்கிறார் பழனி. அதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.